எல்லா சேச்சி அக்கா தெல்லிலோ செல்லிலோ தங்கச்சிமார் அக்கா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது வந்து நிறைய தாட்ஸ் உள்ள போயிட்டு இருக்கு என்ன பிளேஸ் ஆனால் இந்த படம் ஆரம்பிக்கிற போது இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு மக்கள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவ்வளோ கஷ்டங்கள் சவால்கள் இன்னங்களுக்கு நடுவில் அவங்க போய் தங்கத்தை தேடுறாங்க எல்லாத்தையும் இங்கே அந்த தங்கத்துக்கு அவங்களுக்கு கிடைக்குது எட்டாவது ஒரு விஷயம் அவ்வளோ இது சுலபமாக கிடைக்காத ஒரு விஷயம் அவங்க போராடி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க எங்கள் பயணமும் கிட்டத்தட்ட அப்படி தான் நினைக்கிறேன் இந்த படத்தில் வந்து நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம் எல்லாருமே அவ்வளோ ஒரு இந்த படத்தில் நடிக்கும்போது யாருமே நடிக்கல அங்கே போயிட்டு நம்ம நடித்தா அந்த உணர்ச்சியும் அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நாங்கள் எல்லாருமே அது மாதிரி ஆகிட்டோம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அது மாதிரி தான் இருந்தோம் நானும் இல்லை இங்கே தங்களான் குடும்பம் எல்லோருமே கஷ்டப்பட்டு அந்த ஒரு இதில் ஈழம் பாம்பும் விளையாடுற ஒரு மைதானத்தை நாங்கள் கபடி விளையாண்டோம் தென் வெயில் இது குளிர் எல்லாத்துக்கும் நடுவில் நாங்கள் போனோம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக நாங்கள் தங்கத்தை கண்டுபிடிச்சோம் அந்த இந்த வெற்றி தான் அது இதுக்கு வந்து அவங்களா இருக்குன்னு தான் தேங்க்ஸ் சொன்னோம் ஏன்னா நான் அந்த ஒரு ட்ரெயிலர் போடும் போது பார்த்தேன் ஃபோர் ஸ்டார்ஸ் த்ரீ அண்ட் ஹாஃப் ஸ்டார்ஸ் ஃபைவ் ஸ்டார் இதுவுமே த்ரீக்கு கீழே வரல அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் நிறைய நல்ல வாழ்த்துக்கிட்டு சொன்னீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் அர் ஃபர்ஸ்ட் என்ன மீட் பண்ணும்போது அவர் எங்கிட்ட வித்தியாசமாக ஏதோ ஒரு பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்லும்போது சொன்னார் நீங்கள் வந்து முடி மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னார் நான் வந்து எவ்வளோ இருக்கலாம் பாதி தலை தலைவரைக்கும் நீங்கள் மொட்டை வச்சிடணும் நான் சரி அதுக்கப்புறம் ஒரு சின்ன அமைதி கொஞ்சம் நேரத்தில் சொன்னார் நீங்கள் கும்மணம் கட்டணும் அப்படின்னாரு சார் எனக்கு அப்புறம் சொன்னார் இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இது வந்து பண்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க நான் சொன்னேன் எனக்கு சொன்னோன்னே ஒரு மாதிரி தூக்கி வாரி போடுச்சு ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம் ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் எப்படி தெரியும் ஸ்க்ரீனில் இப்படி போட்டு கேரிட்டோம் அப்படின்னால அதை செயல்படுத்த முடியுமா இன்னொரு பக்கம் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டா இப்படி இருக்கல அப்படின்ட்டு ஆனால் அதில் எனக்கு என்ன அழகுனா ரஞ்சித்ன்ற ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க ஆதாமா நடிக்கணும்னு சொன்னால் கூட நான் வந்து கண்டிப்பாக எனக்கு அந்த ஒரு பலம் எனக்கு இருந்துச்சு எனக்கு தெரியும் அந்த மாதிரி இந்த மாதிரி சட்டையெல்லாம் போட்டுருந்தான் இப்ப நான் எனக்கு வந்து எனக்கு தெரியும் சில டைரக்டர்ஸ் இந்த மாதிரி அவங்க செய்யற ஒரு விஷயம் இல்லை நம்ம வந்து எல்லா டைரக்டர்ஸுமே எனக்கு எனக்கு பண்ண நான் எப்பவுமே சொல்றேன் என்னோட கதாபாத்துக்கணும் அவங்க உருவா உருவாக்குறதுதான் சில கதா டைரக்டர்ஸ் இருக்காங்க அவங்க வந்து நம்ம வந்து நம்பி செஞ்சிடலாம் சார் எனக்கு எதுவுமே தோணே நான் சரி நெக்ஸ்ட் இயர் மாதிரி ஒரு திருப்பி ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு அமைதி இருந்துச்சு ரொம்ப சின்னதா இருக்கும் வயசு பரவாயில்ல அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங் ஆச்சு அந்த போன முதல் நாள் மட்டும் தான் போது ஐயோ யாராவது பாக்க மாட்டேன் என்ன பண்ண பண்ணக்கூடாது டவலை கொண்டு வாது அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சம் இருந்துச்சு போ அது அதுக்குள்ள போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ள அப்படியே தான் போக முடியுது அவங்க என்ன எப்படி வாழ்ந்துருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ள அப்படியே எடுத்துக்கிட்டு போயிட்டாரு எப்படி இந்த சினிமா பார்க்கும்போது ஒவ்வொரு ஆடியன்ஸ்ல இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த சீன் அந்த ஒரு ஜன்னல் வழியாக அவர் உள்ள அந்த உலகத்துக்குள்ள இழுக்கிறாரோ அதே மாதிரி தான் எல்லாரையும் இழுத்து எடுத்து கொண்டு போனாரு எங்க கையை பிடிச்சி ரஞ்சித் இதை வந்து ஐ டோன்ட் திங்க் நீங்க இல்லாமல் இந்த கேரக்டர் தனிவே முடியாது இன்ஸ்பிரேஷன் இந்த மாதிரி ஒரு சவாலான ஒரு வேஷம் நம்ம இந்த மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி அசோக் பிரீதி ஐ மீன் மாணவிகா பசு கங்கம்மா எல்லாருமே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி கதாபாத்திரமே ஈவன் டேனியல் ஃபார் தட் மேட்டர் யாராவது கொடுக்க மாட்டாங்களா இது வந்து நாங்கள் இது செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அண்ட் சக்தி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா ஜென்ரலா அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜனராஜா சாதாரண ஒரு நல்ல மசாலா ஜனரஜகமான ஒரு படம் வந்து பண்ணி போயிடலாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜனரகம் ஜனரஜ ரீதியா எடுத்துட்டு போயிட்டு அது வந்து மக்களிடையே சேர வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது தேங்க்யூ சார் நாங்களாம் வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படின்னு ஆனால் நீங்க சின்னதா ஒரு முதல் குத்துரும் போது ரஞ்சித் தேங்க்யூ ரஞ்சித் ஐ ஆல்வேஸ் உங்களுக்கு நிறைய நல்ல வார்த்தைக்கு நன்றி எனக்கு வந்து எப்பவுமே எனக்கும் ஒரு என்னோட இயக்குநர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொடர்பு எப்பவுமே இருக்கும் என்னோடய ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து ஃபஸ்ட்டு படம் செய்து போனேன் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒற்றுமை இல்லை பட் பாலால் ஆரம்பிச்சு நிறைய இப்போ நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டேரக்டர் இப்போ மணிசரோட வேற ஒரு ரீதியில் ரியாக்ட் பண்ணும் ஷங்கர் சரோட வேற ஒரு ஹரியோட தர்ணியோட பட் சில டைரக்டர்ஸ் பாலால் ஆரம்பிச்சு ரஞ்சித் அப்புறம் நம்ம தர்ணி இப்போ ஆனந்த் வரைக்கும் ஒரு சினிமாவை மீறி ஒரு நட்பு வந்துட்டு அதுல வந்து நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து கிண்டல் நடிச்சிப்போம் நாங்கள் பேசிப்போம் வேலை செய்யும்போது நான் வேலை செய்யும்போது நம்ம வந்து எவ்வளோ சீரியஸாக இருந்திருக்கோம் லைக் அட் சேம் டைம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறமோதெல்லாம் வந்து நம்ம லைக் என்ஜாய்ட் அந்த ஒரு நட்பு லைக் அடுத்தது என்ன பண்ணலாம் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு அதுலேயே ஒரு விளையாட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபியூ டேரக்டர் எங்களுக்கு மெட்ராஸ்ல இருந்தே எனக்கு ரொம்ப நடிக்கணும் ஒரு நாள் செய்யணும் சேர்ந்து போது ஒரு சிறந்த படம் ஒன்று செய்யணும்னு நினை நினைச்சிட்டு இந்த படம் நீங்கள் கொடுப்பீங்களா

இந்த மாதிரி மெயின் ஸ்ட்ரீட் ஹீரோ வச்சு பண்ற போது பயங்கரமா இல்லைன்னா ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இது இந்த படத்துல ஃபைட் இல்லை சாங் இல்லை இல்லை எல்லாமே இருக்கு ஆனால் அந்த மாதிரி இல்லை முன்னாடி நான் சொன்ன மாதிரி இருந்தேன் இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை இது வேற மாதிரி அது வந்து யாரும் சொன்னாங்க அப்படின்னா என்ன சார் நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாங்க அதுக்கு வந்து தேங்க்யூ நினைவே பீங் அ ப்ரொடியூசர் அதுக்கு வந்துட்டு நீங்க வந்து நான் பண்ணுவேன்னு சொல்றதுக்கு தேங்க்யூ ஸோ மச் உங்க ஸ்பீச் வந்து பேசலாம் ஆனால் உங்க உணர்ச்சியால் நாங்கள் பேசுறது அந்த சந்தோஷம் அந்த பூரிப்பு அந்த மகிழ்ச்சி எல்லாமே தெரிஞ்சது இருக்க எல்லாருக்குமே தேங்க்யூ ஃபார் ஆல் தைண்ட் வேர்ட்ஸ் நான் வந்து தேங்க்யூ சொல்லுவேன் அண்ட் நிறைய சொல்லிட்டேன் இங்க யூனிட் ஃபுல்லாகவே பட் சில பேர் நான் குறிப்பாக மறந்துட்டேன் சில பேர் லைக் ஃபார்ஸ்டன்ஸ் டைலாக் ரைட்டர்ஸ் அண்ட் மீரா தமிழ் பிரபா மீரா சொன்னதை விட மீறி வேற எங்கயும் கேட்டீங்க நான் அழகா பேசுற அழகிய உங்களோட அந்த டயலாக்லாம் ஐ ஒன் தி பெஸ்ட் டயலாக்ஸ் டைலாக்லாம் சாவுக்கு துணிசுவா மட்டும் தான் வாழ்க்கின்றது வந்து அது எங்க எல்லாருக்குமே போடுங்க இந்த படத்துல நாங்கள் அந்த சாகோட விடுமுறை போனோம் ஒரு ஆர்டிஸ்டிக் சாவோட விழுப்புக்கு போய் தான் இட் இஸ் வெரி கிரேட் லைன் அண்ட் பாடல் வரையில் மௌனன் ஒரு பேர் வச்சுட்டு அவ்வளோ அழகாக பேசி அதை விட அழகா பாடுங்க எனக்கு தெரியும் நீ வேற நேரம் மோகன் அந்த டைம்ல யாரும் பாடு அவங்க தான் பாடுன மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அவ்வளோ கூலா தேங்க்யூ சோ மச் அண்ட்

அப்புறம் ஒரு நாள் வர எனக்கு வர தெரியல உட்காந்து பண்ணிட்டு பட் வெரி ஹார்ட் ஒர்க் தேங்க்யூ என்னோட டீம் என்னோட எங்களோட டீம் இந்த ப்ரமோஷன்ஸ் பண்ண அந்த கேமரா டீம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க தேங்க்யூ ஸோ மச் எல்லா இடத்துலயும் கும்பலில் உங்களை நசுக்கி கசக்கி திட்டி அடிச்சு உதச்சி எல்லாம் பண்ண இல்லடா இந்த ஷார்ட்டை நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படி போராடணும் அந்த மாதிரி போராடி அவ்வளோ நல்ல விஷுவல்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி அண்ட் மிக முக்கியமாக இந்த இந்த மேடையில் நான் சொல்ல வருவது நான் எப்பவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன் நிறைய வருஷம் பண்ணுவேன் ரெண்டு வருஷம் இப்போ மூணு வருஷம் நான் கிறுக்க மாதிரி அதுக்குள்ளே இறங்கி இப்படி பண்ண அப்படி பண்ணணும் ஒரு அரை மாதம் ஆறு மாசம் வந்து கதையை இதில் போயிட்டு இருக்கோம் அப்புறம் ஆறு மாசம் அந்த கேரக்டருக்கு வெயிட்டு போடுவேன் லூஸ் பண்ணுவேன் ஏதோ பண்ணுவேன் அது போயிடும் ரெண்டு வருஷம் சில டைம் படங்கள் டிலே ஆகும் யார் தப்போ இல்லை படம் விஷயம் அந்த ஒரு எப்படியும் பண்ணிட்டு நான் என்னோட ரசிகர்களுக்கு எப்பவுமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா படங்கள் பண்ணுங்க ஏன் கொஞ்சம் சொல்லிட்டு இருப்பாங்க உங்களுக்காக நான் முடிவெடுத்து பண்ணது மூணு படங்கள் பண்ண ஒரே மகான் கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன் எல்லாமே அதே கெட்டப்பு அதே முடி அதே தாடி ஆனா எனக்கு என்ன சேலஞ்சா சரி சரிடா மூணு படம் பண்றேன் ஏன் மூணு படம் ஏன் ஒரே பண்ண மாட்டேன் ரெண்டு படம் கெட்டப் மாறும் மாற முடியாது நான் நினைச்சேன் அந்த தேவ கேட்டப்போ மூணு படம் வித்தியாசமா பண்ண ஒரு சேலஞ்சு அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அண்ட் இட் ரியலி ஒர்க் ஃபார்மி எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னா கோபுரா வந்து சரியா போகல பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணோம் நம்ம வந்து கடவுள் கிடையாது சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகும் ஏன் ஒர்க் அவுட் ஆகும் எனக்கு தெரியாது ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகள் நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன் அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன் ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும் அதனால தான் இங்கே வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுதுல அவங்க ரசிக்கிறாங்க நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு நல்லா போட்டு நம்ம ரெண்டு பேரும் கோபுரா சந்திச்சது இங்க சரி கட்டுறோம்னு நினைக்கிற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் மகானின் ஒரு படம் வந்து ஓடிடில விட்டாங்க எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சது ஆனா அந்த படம் நம்மளால எவ்வளவு ஓடிச்சு எவ்வளவு பிடிச்சது மக்களுக்கு தெரியாத ஒரு நான் எப்பவுமே மகானா மகான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன் ஆனா எல் எல்லா இடத்தையும் அவங்க வந்து அதை பத்தி மகான் டூன் நச்சுமா ஒரு போட்டோ போற வந்து எல்லாருமே வாங்க சொல்லிட்டு பயங்கரமா உற்சாகம் இருந்தாங்க இப்போ நாங்க ஆந்திரால போற போது வைசா விசாகப்பட்டா எல்லா இடத்தையும் அவ்வளவு ஒரு கிரேஸி சப்போர்ட் அவங்க எல்லாருமே தங்கலாம் நினைந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப இதா ஒரு மாதிரி அவங்களோட படம் மாதிரியே கொண்டாடுறாங்க அதுல வந்து நான் எப்பவுமே வந்து நம்ம பேசுறதுக்கு ஒரு வசதியா இருக்கிறதுக்காக நான் சிவபுத்திர சூசேற நான் கத்துவாங்க ஐ சூசரா அபரிஜித் சூசாரா மல்லணா மல்லணா கந்தசாமி சூஸ் ஆறே கத்திகிட்டே இருப்பாங்க தென் அவங்க கத்துறாங்க மகான் நீ மகான் நீ பாத்தே அவன் சார் மஞ்சி பிக்சர் சார் அவன் சொன்னா அப்பதே எனக்கு இது ரெண்டு இடத்துல நடந்துச்சு சோ மூணாவது இடத்துல ஒரு ஸ்டேஜ் இருக்கும்போது நான் எல்லா படமும் சொல்றேன் கடைசி மகான் சொன்னேன் எல்லா படத்தோட மகானுக்கு தான் பயங்கர கூச்சு அப்ப நான் ரஞ்சித்த நானும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவன் சார் சார் என்ன சார் இருக்குன்னு சொல்லி ஓடிடல் போனாலும் அது வந்ததுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சது கார்த்திக் தேங்க்யூ ஐ லவ் யூ அன்னைக்கு எனக்கு எப்பவுமே என் பையனோட நடிச்ச அந்த முதல் படம் வெற்றி அடை அது கண்டிப்பா வெற்றி அடைஞ்சு ஆந்திரா பத்தி பேசினாங்க அண்ட் தொடர்ந்து மகான் பிதா மகன் செல்வன் தங்கலான் என்ன புரியாதுன்னா நமக்கு இந்த ஒரு பாதை இது வேற ஒரு பாதை மற்றவங்க லைக்ஸ் பாத் அந்த வழியா போயிட்டு நம்ம நடந்து போறும் போது நிறைய புள்ளு இருக்கோம் எல்லாம் கஷ்டங்கள்லாம் இருக்கும் ஆனா வேற ஒரு பாதை அந்த பாதை இருக்கட்டும் வித்தியாசமா போய் அந்த படம் வெற்றி அடையும் போது இல்ல அந்த சந்தோஷம் வந்து வேற எதுவுமே கிடையாது ஐ ஃபெல் தங்கள நன்றி இந்த எனக்கு கிடைச்சது வந்து என்னோட ரசிகர்கள் எனக்கு கொடுத்த ஊக்கம் உங்களுக்கு தான் இந்த தங்களான் நான் பண்ணிருக்கேன் இந்த வெற்றியை வந்து உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் இது வந்து உங்களுக்கு நீங்கள் இல்லன்னா என்னால் முடிஞ்சிருக்காரு ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கொடுத்த ஊக்கம் ஈவன் என் ஹைதராபாத்ல வந்து எங்க இதுல ஷோல வந்து எங்களுக்கு அவ்வளவு எல்லா ஃபேன்ஸும் மீட் பண்றேன் ஆனா பத்து பேர் பொள்ளாச்சியில இருந்து பேசுறோம் கோயம்புத்தூர்ல இருந்து பேசணும் தெரியும் திருப்பூர்ல இருந்து தெரியும் பாண்டிச்சேரி எல்லாம் தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் அங்கங்க வந்துட்டாங்க ஊக்கள் உங்களால் தான் ஓடுது ரொம்ப ரொம்ப நன்றி பேரா மறந்து நூறு ஜெயிலே நன்றி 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 சந்திப்போம்